மக்களே வணக்கம். இன்றைக்கி ரொம்ப மோசமான நாள். காரணம் என்னென்னா, வலை ஃபுல்லாக மீன் வந்தாலும் சரி, இந்த மீன்லாம் ரொம்ப வேஸ்ட்டு. இந்த மீன் விலையும் போகாது. ரொம்ப ரொம்ப கடுப்பு. வலையிலேருந்து எடுக்கிறது தான் ரொம்ப கொடுமையாக இருக்கும். இது பார்க்கவே ரொம்ப கடுப்பான ஒரு விஷயம் இதுதான். இது வலையிலேருந்து எடுத்து அது ரொம்ப நேரம் ஆகும், எடுக்கிறது ரொம்ப நேரம் ஆகும். அது இல்லாமல் இது யாருமே விலை கொடுத்து வாங்க மாட்டாங்க. ஒரு பத்து கிலோ மீன் கொடுத்தாலுமே இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா கொடுன்னு தான் சொல்லுவாங்க. இது வலையில் எடுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாகும். காரணம் என்ன, அது அந்த காரில் முள் காரில்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது முள் அப்படியே ஷார்ப்பாக இருக்கும். அதில் கையில் பட்டாவே ரத்தம் வரும். இதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம். வேறு நல்ல நல்ல மீன் கிடைக்குன்னு சொல்லிட்டு வலையை கடலில் விட்டால் இந்த மாதிரி மீன் சில டைமில் வந்து நம்ம உயிரை வாங்கும். அதுக்கு எதுவுமே செய்ய முடியாது. இப்போ பார்க்குறது அகலம் சொல்லுவோம். அதாவது இது ஜெல்லி ஃபிஷ். இந்த ஜெல்லி ஃபிஷ் மீன் வந்து இருக்குது. இது இது வேஸ்ட் ஜெல்லி ஃபிஷ். இது எதுவுமே செய்ய மாட்டாங்க. இது பாருங்கள், இது ஒரு விதமான ஒரு ஜெல்லி ஃபிஷ், பெருசாக இருக்கும். இது அந்த ஜெல்லி ஃபிஷ் கண்ணில் பண்ணால் ரொம்ப ரொம்ப அவ்வளோதான், கண்ணே பறி போகிற இதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்து இது வலையிலேருந்து எடுத்து விடணும். மறுபடியும் நான் மறுபடியும் நாங்கள் கடல்லே இதெல்லாம் விட்டுருவோம். இப்போ கடலுக்குள்ளே மீன் எப்படி வருதுன்னு காட்டுறேன் பாருங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். கடலுக்குள்ளே டிஃப்ரெண்ட்டாக இருக்கா மீன் பார்க்குறது. இப்படி தான் வலையில் சிக்கிக்கிட்டு வரும்.
விடு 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 மேலே விடு.
காரை காரை எதுனா ஒரு கார் எடுத்து.
சுதும் பார்த்து.
காரு காரு. புரியுதா? என்ன பண்ணுவீங்க? புரியுதா? தாவாலதா இதுமே வரும்.
சரி, அதை பற்றி போட்டு ஒன்று ரெண்டு வரும். பார்த்து பார்த்து.
காரைக்கால்.